தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
இப்ப நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வியெல்லாம் கூகுள்கிட்ட கேட்டாலும் சொல்லுது. இதெல்லாம் வந்த பிறகும் கூட இப்ப உங்களை போன்றவர்களுடைய இந்த ஜோதிடத்தை பார்க்கவும் கேட்கவும் மக்கள் வருகிறார்களா?
லக்கணங்கிறது தலைங்க ஐயா.
ம்.
லக்கணம் தலை. கேப் எங்க போடுறோம்? தலையில போடுறோம். இதுல மிதுனம் வந்து இங்கிலீஷ்ல வந்து ஜெமினின்னு அதுக்கு பேர் உண்டு.
ஆமா.
அப்ப ஐடி கம்பெனில கேப் ஜெமினின்னு ஒரு கம்பெனி இருக்கு ஐயா. கிரகம் தான் பேர் வைக்கிது, மனுஷன் வைக்கல. இதுல லோன் வாங்கினா கெட்ட முடியுமா கெட்ட முடியாதான்னு அவங்க ஜாதகம் சொல்லுங்க ஐயா.
ம்.
இப்ப நான் ஜாதகத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி ஐசிஐசிஐ பேங்க்ல லோன் வாங்கி சிக்கல்ல இருக்கீங்களா? ஆமா சார், ஆமா சார், ஐசிஐசிஐ பேங்க். ஏன்னா சனிங்கிறது வந்து அதீத குளிர்ச்சி, ஐஸ்கிரீம்னாலே சனிதான்.
கேட்குறேன், கோச்சுக்கிறாங்க நீங்க.
சரிங்க.
இப்படி இந்த சின்ன விஷயங்களை எல்லாம் சொல்லி அவங்கள நம்ப வைக்க வேண்டியிருக்கா? இப்ப நீங்க வர்றவங்களுடைய முகத்தை வச்சே சில விஷயம் சொல்லிடுவீங்களா ஐயா?
இது நிமித்த சாஸ்திரம்னு இதுக்கு பேரு.
ம்.
அங்கே இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒருத்தர் அப்ராடு போகணும்னு கேட்குறாரு, கேள்வி அப்ராடு போகணுங்கிறாரு. அப்போ இந்த டேபிளில் மலர்கள்லாம் வச்சிருப்பேன் என்னுடைய அலுவலகத்தில். அப்போ அதில் ஒரு புழு வந்துருச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, பேப்பரில் அந்த புழுவை எடுத்துக்கொண்டு கொல்லாமல் அப்படி மேலே கொண்டு போய் வெளியில கொண்டு விட்டு வந்துட்டாரு.
ம்.
என்னால் வெளிநாடு போக முடியுமா? வெளிநாடு போயிடுவீங்க, சிரமமெல்லாம் போவீங்க, சீக்கிரம் உங்களுக்கு விசா கிடைக்கும்.
சில பேர் வந்து சூரிய மறைஞ்சா ஜாதகம் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்கய்யா.
அது என்ன காரணம் ஐயா?
சூரியன் வந்து நாலேஜுக்கான கிரகங்கய்யா, வளர்ச்சிக்கான கிரகங்கய்யா.
ம்.
அவர் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம அதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு கட்டமா வச்சிருந்தாங்க.
ம். ம். ஆதன் டிவி நேயர்களுக்கு என்னுடைய இனிமையான வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேராசிரியர் கு ஞானசம்பந்தன். பார்த்துருப்பீங்க, பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. சின்ன திரையில், வெள்ளித்திரையில், யூடியூப்பில், எல்லா ஊடகங்கள்லையும் இருக்கிற வாய்ப்பு எனக்கு இந்த தலைமுறையில் கிடைச்சிருக்குது. இன்றைக்கு Aadhan Aanmeegam தொலைக்காட்சியில் வணக்கத்திற்குரிய பண்டிட் விஜய் அவர்கள், அதாவது சோதிட கலையில் தனக்கென ஒரு தனி இடத்தை வைத்துக்கொண்டு காலத்துக்கு ஏற்றபடியான செய்திகளை நம்மோடு கலந்து தருகின்ற அவரை சந்திப்பதில் நான் பெருமை அடைகிறேன். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நிறையா உங்களுடைய அந்த இதை பேச்செல்லாம் யூடியூப்பில் பார்த்துருக்கேன் ஐயா.
சரிங்க சரிங்க.
இன்றைக்கி தான் உங்களை நான் நேரடியாக சந்திக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
அதுக்காக நான் வந்து ஆதன் ஆன்மீக சேனலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
ஐயா, இந்த நூற்றாண்டுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னெல்லாம் ஒரு இரநூறு வருஷத்துக்கு ஒருக்கா காலம் மாறும், அப்புறம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு ஒருக்கா காலம் மாறும்.
பத்து வருஷத்துக்கு ஒருக்கெல்லாம் காலம் மாறும். இப்போ அப்படி இல்லை, பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க காலம் மாறிக்கிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு உங்களையும் என்னையும் நம்புறதை காட்டிலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு சொல்லக்கூடிய ஏஐ அதை மக்கள் நம்புறாங்க.
ஆமாங்க ஐயா.
பெர்ப்ளெக்சிட்டின்னு ஒன்று புதுசாக இருக்குது. நம்ம தமிழர் தான் அரவிந்த் சீனிவாசன், அவர் இது பண்ணி அவர் வந்து கூகுள் நிறுவனத்தையே வாங்குற அளவுக்கு வந்துட்டார். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வியெல்லாம் கூகுள்கிட்ட கேட்டாலும் சொல்லுது. உதாரணமாக பெர்ப்ளெக்சிட்டிகிட்ட நான் என்ன பண்ணேன், இந்த ஆப்பை என்னுடைய பேரை எனக்கு டவுன்லோட் பண்ணி கொடுத்துருந்தார். என்னுடைய பையன்தான் அதை எனக்கு எப்படி பார்க்கணும்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் உடனே முதல் கேள்வி கேட்டேன் அதுகிட்ட, ஞான சம்பந்தன் யார் அப்படின்னு கேட்டேன். ஏன் நம்புறீங்களோ இல்லையோ, என்னை பற்றி எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அது சொல்லுதியா.
<laughs>
நான் என்ன பயந்தேன்னா, நான் மூணாவது படிக்கிறப்போ ஒரு பிள்ளையை கிள்ளி வச்சேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிருமோங்கிற அளவுக்கு சொல்லுது. இப்போ இதெல்லாம் வந்த பிறகும் கூட இப்போ உங்களை போன்றவர்களுடைய இந்த ஜோதிடத்தை பார்க்கவும் கேட்கவும் மக்கள் வருகிறார்களா?
கண்டிப்பா வர்றாங்க ஐயா.
ம்
முழு முழு நேரம் இதே வேலையை தாங்க இருக்கும்.
ஆ
அதாவதுங்க ஐயா, இப்ப நீங்க அந்த இந்த அவருடைய லைஃபை அது சொல்லுதுன்னு சொல்றாங்க இல்லையா?
என் லைஃபே சொல்லிச்சது.
ஆமா, அந்த டெக்னாலஜியோட நாங்க போராட வேண்டியிருக்கு.
ஆ <laughs> சரி.
பாரம்பரியமா இப்ப வீடு வாங்குவோம் அப்படின்னு சொல்றதை விட, இப்ப வீடு வாங்குவோம் அப்படின்னு சொல்றதை விட, இந்த பகுதியில நீங்க வீடு வாங்குவீங்கன்னு சொல்ற கண்டிஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
ம் ஆமா.
ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் யூடியூப் பார்த்தே நிறைய பேர் ஜோதிடம் நிறைய பேர் சொல்றாங்க.
ம் ஆமா.
இப்ப ஒரு ஜா ஒரு ஜாதகம் வருது, ஜாதகம் வரும்பொழுது மேலமடையில நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்கன்னு சொல்றேன். அப்போ மதுரை மேலமடை,
எங்க மதுரையில் ஒரு இடம் இருக்கு, க கருப்பாயூர்னி, அந்த இந்த பக்கமா மேலமடைன்னு.
மேல ஆமாங்க ஐயா, மேலமடை ஐயா,
ஒன்றும் இல்லையா, மடையில முதல்ல மேலே இருக்கிறதுனால மேலமடை, கீழமடைன்னு ஒரு ஊர் உண்டு.
மேலமடை. அதை நான் வந்து ஆமா, இது நான் எப்படி எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி மேற்கு அதிபதி, காலபுருஷனுக்கு அவனே பதினொன்றாம் அதிபதி, வயசுல மூத்தவன்.
ஆ ம் ஆ
அப்ப அது மேற்குன்னு எடுத்து அது நாலாம் இடத்துல இருக்கு.
ம் ம்
நாலாம் இடத்துக்கு வீடு வண்டி வாகனம். இன்னொன்னு சந்திரன் சனி சம்மந்தப்பட்டா கருப்பாயின்னு பேர் வரும்.
சரி.
சந்திரன் அம்மா சனி கருப்பு, கருப்பாயூரணி. நாலாம் இடம் நீர்நிலை.
ஆ ம்
ஸோ கருப்பாயூரணி மேலமடை இந்த பகுதிகளை ப்ராப்பர்ட்டி வரும் அப்படிங்கிற சொல்ற சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டேன்.
ஓஹோஹோ.
வழக்கமா வீடு வாங்குவேன்னு சொல்றதை விட இது இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கும்ல இது.
இல்ல, நீங்க இந்த கம்பெனியில வாங்குவீங்கன்னு சொல்ற அளவுக்கு கூட வந்தாச்சு.
ஆமா ஆமா.
ஆ
இப்ப ஒண்ணும் இல்லைங்கய்யா, மூணாம் இடம் தான் கையிங்கய்யா, மூணாம் இடம் தான் டாட்டா, மூணாம் இடம் தான் கம்யூனிகேஷன், ஆறு வேலை.
ம் ம்
அப்போ அவங்க டாடா கம்யூனிகேஷன்ல வேலை பார்ப்பாங்க, டிசிஎஸ்ல வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற நாலேஜுக்கு போயாச்சு.
ஓ ம் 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 ம்
அஞ்சாம் இடம் மைண்டுங்க ஐயா, ஆறு வேலைங்க ஐயா, அஞ்சாம் இடம் மைண்டு, ஆறு வேலை. அப்போ மைண்ட்ரியில வேலை பார்க்குறீங்களா இல்ல என்ன கிடைக்கணும், சூரியன் தான் மரம்.
ஆ ம்.
காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதியே சூரியன்.
ம்.
அப்போ மைண்ட்ரியில வேலை கிடைக்கும். லக்கணங்கிறது தலைங்க ஐயா, லக்கணம் தலை.
ம்.
கேப் எங்க போடுறோம்? தலையில போடுறோம். இதுல மிதுனம் வந்து இங்கிலீஷ்ல வந்து ஜெமினின்னு அதுக்கு பேர் உண்டு.
ஆமா.
அப்ப ஐடி கம்பெனில கேப் ஜெமினின்னு ஒரு கம்பெனி இருக்கு.
ஓ.
ஐயா கிரகம் தான் பேர் வைக்கிது, மனுஷன் வைக்கல.
ம்.
மனுஷன் வைக்கல, கிரகம் தான் பேர் வைக்குது. இப்ப தல்லாகுளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு மதுரையில.
ம்.
இது ஆ ஆண்டாண்டு காலமா இருக்குல்ல.
ஆமா.
வண்டியூர் அப்படிங்கிறது திருமலை மன்னர் உருவாக்கின குளம் தான், அந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதுதான்.
ம். அது எதுக்கு நையா வண்டியூர்னா, அழகர் ஆத்துல இறங்குறார்ல, அப்போ வந்து இன்னைக்கு மாதிரியான வாகன வசதிகள் கிடையாது ஐயா.
ஆமாங்கய்யா. கிடையாது.
மாட்டு வண்டிகளை கட்டிட்டு வந்து அழகர் வந்து ஆத்துல இறங்கிட்டு அன்னைக்கு இரவு எங்க போவார்னா இந்த வண்டியூருக்கு தான் போவார்.
போவாரு.
அங்க இருக்கிற அந்த பெருமாள் கோயிலுக்கு போவார்.
சரிங்க.
இப்ப அவரோட சேர்ந்து மக்கள் மதுரையில எப் எவர் கிரீன் ஹீரோ யாருன்னா ஐநூறு ஆண்டுகளா எனக்கு தெரிஞ்சு அழகர் தான்.
வண்டி கட்டிட்டு போறாங்க. கள்ளழகர் தான்.
ஏன்னா நானே ஒரு முப்பது ஆண்டுகளா நேர்முகவர்ணம் பண்றேன்.
சரிங்க.
இவங்கெல்லாம் வண்டி அது எங்கன்னு கேட்டீங்கன்னா ஆத்தங்கரையில இருக்க அந்த வண்டியூர்.
வண்டியூர்
மக்களுக்கு வந்து வசிக்கிற இடமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அந்த காலத்துல யுத்தங்களே ஆற்றங்கரையில தான் ஏன் பண்ணுவான்.
ஆற்றங்கரைலாம் பண்ணிருக்காங்க.
ஏன்னா உடனே தூக்கி இது பண்ணணும், கழுவணும், சுத்தப்படுத்தணும், தண்ணி குடிக்கணும், சமையல் பண்ணணும், எல்லாம் வேணும் இல்லையா?
ஆற்றங்கரை வண்டி குடி.
இப்ப இந்த இடத்துல வந்து வண்டியை போட்டுட்டு அழகரை தரிசிச்சுட்டு அவர் ஊருக்கு அனுப்புற வரைக்கும் அங்க இந்த வண்டிகளும் அந்த ஆட்களும் அங்க இருப்பாங்க ஐயா.
அதனால அதுக்கு வண்டியூர்.
அதனாலதான் அது வண்டியூர் வண்டி.
நாலாம் இடம் தான் வண்டிங்க ஐயா. நாலாம் இடம் தான் வீடு.
ஆ சரி.
நாலாம் இடம் தான் நீர்நிலை.
ம்.
அப்ப நாலாம் இடம் தான் அம்மா. நாலாம் இடங்கிறது இன்னும் படிப்பு, உயர்கல்வி.
ஆ.
இப்ப உதாரணமா சனி சூரியன் காம்பினேஷனோட, சனி சூரியன் காம்பினேஷன், சனி சனி தியாகத்துக்கான கிரகம், சூரிய ராஜாவுக்கான கிரகம்.
ம்.
இப்போ உங்க ஜாதகம் பார்த்துருந்தா நான் கேட்டிருப்பேன், ஐயா தியாகராஜர் காலேஜில் படிச்சுக்கலான்னு.
ம்.
அப்ப அங்க சனி சூரியன் தான் தியாகராஜன், சனி சூரியன் தான் தியாகராஜர் கல்லூரி.
சரி. சரி.
இன்னொன்று வந்து புதன் வந்து வைசிய கிரகம். அங்க புதன் வந்து முக்கூட்டு கிரகம், எப்பயுமே சூரியனை அனுசரிச்சே இருக்கும் புதன்.
ம். ம்.
அப்படி இருக்கனால அவங்க ஆக்சுவலா வைசியர் தானே, அவங்க நாட்டுக்கோட்டை செட்டியார் தானே.
ஆ.
ஸோ இப்படியும் எடுக்கலாம்.
வணிகம்.
ஆமா, வணிகம் பண்ணக்கூடியவங்க. புதன் தான் வியாபாரிங்க ஐயா.
ம்.
புதன் தான் கம்யூனிகேஷன். இப்போ குருங்கிறது பெரும் பணம்.
சரி, சரி. ஆ.
இப்போ புதன் தான் அக்கௌண்ட்டு, புதன் தான் கணக்கு.
ம்.
புதன் இல்லாமல் கணக்கு இல்லை.
ம்.
குரு பணம், புதன் அக்கௌண்ட்டு,
அதனாலதான் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது.
புதன் கிடைக்காதுவாங்க. அப்ப இந்த குரு புதன் சேரும் பொழுது குரு குழந்தை, குரு குழந்தை அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னவா இருக்கு? கருவா இருக்கு. அப்ப குரு புதன் சேரும்போது கரூர் வைசியான்னு எடுக்கிறேன், அவ்வளவுதாங்க ஐயா. புதன் வைசிய கிரகம், அப்ப கரூர் வைசியா பேங்க் அக்கௌண்ட்டு. இதுல லோன் வாங்கினா கெட்ட முடியுமா கெட்ட முடியாதான்னு அவங்க ஜாதகம் சொல்லுங்க ஐயா. இப்ப நான் ஜாதகத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி ஐசிஐசிஐ பேங்க்ல லோன் வாங்கி சிக்கல்ல இருக்கீங்களா? ஆமா சார், ஆமா சார், ஐசிஐசிஐ பேங்க். ஏன்னா சனிங்கிறது வந்து அதீத குளிர்ச்சி, ஐஸ்கிரீம்னாலே சனி தான். புதன்கிறது வங்கி. ஐசிஐசியினுடைய அர்த்தம் வேற, அதனுடைய ப்ரொனவுன்சியேஷனை வச்சு நான் பயன்படுத்தி ஐசிஐசிஐ பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கா? இப்போ ஒருத்தர் வந்து ரெண்டு கூட மூணுல.
இல்லை, நான் கேட்குறேன், கோச்சுக்கிறாங்க நீங்க.
சரிங்க,
இப்படி இந்த சின்ன விஷயங்களை எல்லாம் சொல்லி அவங்கள நம்ப வைக்க வேண்டியிருக்கா?
நம்ப வைக்கணும். நம்ம கேட்கற கரெக்டா இருக்கு, நம்ப வைக்கிறதுக்காக இல்ல, நம்ம கேட்கறது கரெக்டா இருக்கு.
ஆ, ஏன்னா இப்ப உங்களுக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்க. விவேகானந்தர்கிட்ட நீங்க ஏன் ஜோதிடம் படிச்சுக்கிற கூடாதுன்னு கேட்குறாங்க.
அதாவது ஃபேஸ் ரீடிங், முகத்தை வச்சே சொல்கிறது, படிச்சுக்கிற கூடாதுங்கிறாங்க, வேண்டாங்கிறார் அவர்.
ம்.
அதாவது ஞானிகள்லேயே அபூர்வமான ஞானி விவேகானந்தர் தான், சுவாமி விவேகானந்தர்.
சுவாமி விவேகானந்தர்.
ஆங்கில அறிவு உண்டு, அறிவியல் அறிவு உண்டு, ஆன்மீகத்தினுடைய அறிவுலையும் உச்சத்தில் இருப்பார். அதனால் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, எனக்கு இல்லை இந்த இதை காட்டிலும் நான் வேற விஷயங்களில் நான் ஈடுபாடு கொண்டிருக்கிறதுனால இதுக்குள்ளே நான் போகலன்னார். இப்போ நீங்கள் வர்றவங்களுடைய முகத்தை வச்சே சில விஷயம் சொல்லிடுவீங்களா ஐயா?
இல்லைங்க, எனக்கு அது தெரியாதுங்க.
தெரியாது, ஃபேஸ் ரீடிங் இல்லை.
நான் முகம் பார்த்து சொல்றதுலாம் இல்லைங்க. ஃபேஸ் ரீடிங்கில் அவங்க பேர்.
இல்லை நான் கேட்குறேன்.
ம்.
இப்போ நான் நான் எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், எல்லா ஜோதிட இதுகளிலும் பா பார்த்துருக்குறேன்.
சரிங்க சரிங்க
அப்போ ஒரு வழக்கம் வச்சுருப்பாங்க, வந்து உட்கார்ந்த உடனே என்னையா மாடு காண காணா போச்சா, மோட்டருக்கு இதா போச்சா அப்படின்னு அந்த இவர் கேட்பாரியா.
சரிங்க. அது எப்படின்னாங்கய்யா, தினசுத்தின்னு இருக்கு.
ஆ, ஓஹோ, சரி,
இன்னைக்கு இப்போ லக்கணம் எங்கே ஓடிட்டு இருக்கு, இப்போ என்ன லக்கணம் ஓடுது, அந்த லக்கணத்துக்கு அதிபதி எங்கே இருக்காரு, நாலாம் இடமா இருக்கு, கால்நடை ராசின்னு சொல்லக்கூடிய மேசத்தில் இருக்கு.
ம், சரி,
ஸோ அது எட்டு கூடியவர் பார்க்குறாரு. இப்போ ஓடுற லக்கணத்துக்கு கால்நடை தொலைஞ்சிருக்கும், வாகன விபத்து ஏற்பட்டிருக்கும், அம்மாவுக்கு கண்டம் வந்திருக்கும், யாராவது தண்ணியில் விழுந்துட்டாங்களா, இல்லை அம்மாவை காணாம தேடுறியா, இல்லை தொலைஞ்ச பொருளை தேடுறியா, வீட்டுக்குள்ளே தான் பொருள் இருக்கும்.
ஆ, ம், ம்,
இது தினசுத்தி தெரிஞ்ச ஜோடர்கள் அன்னைக்கு இருந்தாங்க, இதை ஃபாலோ பண்ணவங்க. இப்போ எல்லாருக்கும் தினசுத்தி தெரியும், ஆனால் அதை மெமரியில வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு தான் இதை சொல்லக்கூடிய முறைங்கய்யா.
சரி, ம்,
நீங்கள் ஃபேஸ் ரீடிங்னு சொல்றீங்க இல்லைங்கய்யா, அது ஒரு கலை.
ஆ, ஆமாம்,
அது வந்து வசீகர கலைன்னு அது ஒரு கலை, வசித்துவ கலைன்னு அது ஒன்று இருக்கு.
ம்.
அதை வச்சும் சொல்றவங்களா இருக்காங்க.
அதே மாதிரியா நான் சொன்னேன்ல, எங்க எங்க என்னுடைய பிஹெச்டி பண்ணது சோழவந்தான் ஒரு அரசந்தன் போனார்னு அவருடைய வாரிசு வழியை வந்த ராக்கப்ப பிள்ளைன்னு அவர்கிட்ட நான் அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கப்ப சொல்வார் அவர்.
கட்டத்தை வச்சு சொல்றதும் ஒன்று சொல்லலாங்கய்யா. ஆமாம் சொன்னீங்களேங்க. ஆமாங்க
அப்போ அவர் குறிப்பிட்ற ஒரு நூல் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா, சினேந்திர மாலைன்னு ஒரு நூல்.
ஆமாங்க இருக்கு, நான் வச்சிருக்கேங்க.
ம், வச்சிருக்கீங்களா சினேந்திர மாலை?
சினேந்திரன் வச்சிருக்கேன் வச்சிருக்கேங்க சினேந்திர மலை.
அது வந்து என்னன்னா ஐயா, ஜைன நூல், சமண நூல் அது.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
அதுல என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா சில விஷயங்கள் ஆச்சரியமா இருக்குது.
ம்
ஒரு வைத்தியர் ஒரு நோயாளியை பார்க்க கிளம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அப்ப எதிர்த்தாப்புல வரக்கூடிய அந்த சகுனங்களை வச்சு அவர் அந்த நோயாளியினுடைய உடம்பை பார்க்காமலே தீர்மானிப்பார்னு ஒரு அதுல வருது, அதுல இருக்கு.
இருக்கு, அது இருக்குங்கய்யா, இருக்கு.
உதாரணமா ஒரு நம்ம இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஆள் வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்களாம், அந்த மருத்துவ பெட்டியை வச்சுட்டு உட்காந்துருவாங்களாம். வேண்டாம், அங்க முடிஞ்சிருச்சு அப்படிம்பாங்களாம்.
ஆமாங்க, அது சொல்லலாம். அது நிமித்த சாஸ்திரம் செய்ய முடியுங்கய்யா.
செய்ய முடியுமா? ஆ,
ஒருத்தர் எதுக்கு வர்றாருன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நடந்தது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நானும் என்னுடைய நண்பர் கார் எடுக்கிறோம். கேட்டை திறக்கிறோம், ஒருத்தர் ஊனமானவர் ஒருத்தர் நடந்து போறாரு, பிசிக்கலாக பாதிச்சவர் நடந்து போறாரு. சரி, இன்னைக்கு ஏதோ விபத்து நடக்க போகுது, கையில் நாயை பிடிச்சிட்டு நடந்து போறாரு, இன்னைக்கு விபத்து நடக்க போகுது.
ம் ம்
கரெக்டாக பெருந்துறைக்கு முன்னாடி ஒரு டேர்னிங்ல தான் நாய் குறுக்கு வந்துருச்சு, வண்டியே அடிச்சிருச்சு.
ஆ,
இது நிமித்த சாஸ்திரம்னு இதுக்கு பேரு.
ம்.
அங்கே இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒருத்தர் அப்ராடு போகணும்னு கேட்குறாரு, கேள்வி அப்ராடு போகணுங்கிறாரு.
ம்.
அப்போ இந்த டேபிளில் மலர்கள்லாம் வச்சுருப்பேன் என்னுடைய அலுவலகத்தில். அப்போ அதில் ஒரு புழு வந்துருச்சு.
ஓ!
இவர் என்ன பண்ணுறாரு, பேப்பரில் அந்த புழுவை எடுத்து கொண்டு போய் கொல்லாமல் அப்படி மேலே கொண்டு போய் வெளியில் கொண்டு விட்டு வந்துட்டார்.
ம்.
என்னால் வெளிநாடு போக முடியுமா? வெளிநாடு போயிடுவீங்க, சிரமம் இல்லாமல் போவீங்க, சீக்கிரம் உங்களுக்கு விசா கிடைக்கும்.
ம்.
இதை வச்சு என்ன சொல்றீங்க? சட்டத்தையும் ஒன்றும் பார்க்கல சார். நீங்கள் புழுவை எடுத்தீங்க, வெளிநாடு போகணும்னு கேட்டோன்னே புழு வந்துருச்சு, பேப்பரில் எடுத்தீங்க, அப்படியே ஆகாய மார்க்கமாக கொண்டு போய் சேஃபாக கொண்டு போய் விட்டுட்டு வந்தீங்க. ஸோ ஆகாய மார்க்க பிரயாணங்கிறது சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க போங்க, கட்டமே பார்க்க வேண்டாம்.
ம்.
இதெல்லாம் முன்னோர்கள் செஞ்ச விஷயங்கள்.
ஆ.
அந்த நிமித்த சாஸ்திரம்னு அதுக்கு பேர். வாரணாசியில் ஒருத்தர் இருக்காருங்கய்யா, ஒரு ரூமில் உட்காந்துக்குவாரு.
ம்.
அங்கே பக்கத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்த்துட்டு இங்கே பலன் சொல்லிட்டு இருப்பார்.
ஆ.
யாராவது பணம் கேட்கணும் அப்படின்னு வர்றாங்கன்னா, யாராவது பணம் எண்ணி யாருக்கா கொடுப்பாங்கல்ல, போ பணம் கிடைக்கும், அதை பார்த்துட்டு பணம் கிடைக்கும் போன்னுவார்.
ம். ஆ.
யாராவது ஒருத்தருக்கு வேலை சொல்கிறாங்க, யாராவது ஒருத்தர் வே வேலை செய்கிறாங்க, அந்த சம்பவங்களை பார்த்து இங்கே பலன் சொல்லிட்டு இருப்பார். காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் தான் பலன் சொல்லுவார், சாயந்தரம் வரைக்கும் சொல்லுவார், சாயந்தரத்துக்கு அப்புறம் சொல்ல மாட்டார்.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் இருட்டிடு, அங்கே இருக்க சம்பவம் தெரியாது.
ஆ பார்த்தீங்களா?
இதுதான் சூட்சுமம்.
இப்ப சில பேர் வந்து வ- சூரியன் மறைஞ்சா ஜாதகம் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்கய்யா. ஆமாம்.
அது என்ன காரணம் ஐயா?
அது அது சூரியன் வந்து உங்களுக்கு,
இப்ப நீங்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்க வேண்டிய சூழல்ல இருக்கீங்க.
ஆமா, அது அந்த காலங்கய்யா. விளக்கு வச்சு அதை கரெக்டாக பார்த்து சொல்ல முடியாது.
ம்.
அது குறுகிய இருட்டு தான் இருக்கும், குறுகிய வெளிச்சம் தான் இருக்கும்.
இல்ல, அது இருட்டு இருட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
சரிங்க.
அது போக சூரியன் மறைஞ்ச பிறகு ஏதேனும் கிரக மாற்றம் ஏற்படுமா?
சூரியன் வந்து நாலேஜுக்கான கிரகங்கய்யா, வளர்ச்சிக்கான கிரகங்கய்யா.
ம்.
அவர் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம அதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு கட்டமா வச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து சொல்ல வேண்டிய இந்த ராத்திரி ரெண்டு மணிக்கு போன் பண்ணி சந்தேகம் கேட்கிற நிலைமைக்கு ஆகிப்போச்சு.
ஆமா.
அப்ப சொல்ல வேண்டியிருக்கு.
இன்னொன்னு நைட் ஷிஃப்ட்னு ஒண்ணு வந்துருச்சு இல்லையா?
ஆமாங்கய்யா, இரவு நேர வேலைங்கிறது வந்துருச்சு.
ஆ.
ஐடி கம்பெனி மாதிரி இப்போ ஜோடருடைய நிலைமை அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா. ம்.
எனக்கு அப்படிலாம் நான் பாக்குறது இல்லைங்கய்யா. எந்த நேரமும், ஏன்னா எந்த நேரமும் அதே சிந்தனையில அதே மைண்ட்ல இருக்கனால அதை நான் யோசிக்கிறது இல்லைங்கய்யா.
சரிய்யா, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இன்னும் நிறைய ஜ- சந்தேகங்கள் உண்டுயா.
சரிங்க.
என்னன்னா, இந்த பட்சி ஜாதகம் அப்படிங்கிறாங்க, பறவைகள் வச்சு சொல்றதுங்க.
ஆமாங்க, பச்சை சாஸ்திரம். ஆமா, ஆமாங்க.
பறவை உணவுக்காக தேடி போகுது, வாழுது, இல்லைன்னா எதிரிட்டு சிக்கிக்கிறது, அதை வச்சு சொல்ல முடியுமா?
ம். ம்.
ஒன்று.
அது ஆமா. ம்.
இப்போ சில பேர் வந்து கிளி கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க, அது அது சொல்கிறாங்க, அது ஒன்று.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ரெண்டு, திதி செய்கிறப்ப முன்னோர்களுக்கு நாம் படைப்பு போடுறப்ப அந்த உணவை காகத்துக்கு கொடுக்குறோம், அது ஒரு பட்சி தான்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
இப்போ இந்த மாதிரியான இந்த விஷயங்கள் பற்றிய செய்தியை நம்ம பேசுவோம்.
சரிங்க.
இது நான் உங்கள்கிட்ட ஞாபகம் வச்சுக்கோங்க, பச்சி சாதகம்.
சரிங்க. சரிங்க.
ஆனால் இன்னைக்கு சில பேர் அதை ஏதோ சாப்பிட்ற பச்சியாக்கும்னு நினச்சிக்கிட்டு பாட்டுக்கு
அது கிடையாது.
அது கிடையாது.
அது இல்லை. அதனால அதனால இந்த விஷயத்த நீங்கள் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். இன்னைக்கு இருக்கிறவங்கள்ட்ட சொல்லுவோம் என்னங்கிறத பார்ப்போம்.
சரி. சரிங்க. சரிங்க.
பச்சை ஜாதகம் பற்றிய செய்தியை நம்ம தொடர்ந்து கே பார்க்கலாம்.
சரிங்க.
ஆதன் ஆன்மீக தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த இடத்துல நம்ம தொடர போகிறோம். ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.